ரெண்டு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். புது உடன்படிக்கையின் ஊழியக்காரராய் இருக்கும்படி அவரே எங்களை தகுதியுள்ளவர்களாக்கினார். அந்த உடன்படிக்கை எழுத்திற்குரியதாய் இராமல் ஆவிக்குரியதாய் இருக்கிறது. எழுத்து கொல்லுகிறது, ஆவியோ உயிர்ப்பிக்கிறது. ஆமேன். Two Corinthians chapter three verse six. Who also hath made us able ministers of the New Testament, not of the letter, but of the Spirit. For the letter killeth, but the Spirit giveth life. Amen.
திருமண நாள் வாழ்த்துக்கள். உங்கள் திருமண நாளுக்காக எங்கள் நல்வாழ்த்துக்கள். தேவனுடைய ஆசிர்வாதம் உங்களுக்கு உண்டாவதாக. Happy wedding day. Our best wishes for your wedding day and may God bless you. பிறந்த நாள் வாழ்த்துக்கள். உங்கள் பிறந்த நாளுக்காக எங்கள் நல்வாழ்த்துக்கள். ஒவ்வொருவருக்கும் கர்த்தருடைய ஆசிர்வாதம் உங்களுக்கு உண்டாவதாக. Happy birthday. Our best wishes for your birthday and may the blessing of the Lord be upon you each. Thank you for watching the video. As a blessing from the Lord. Please like, share and subscribe.